சமூக நீதிக்கு அடித்தளம் போட்டதே திமுக தான். சீறிய விஜய்க்கு கோவை வைஷ்ணவி பதில். சமூக நீதி வழங்க திமுக அரசுதான் அடித்தளம் போட்டது என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ளுங்கள் என தவெக தலைவர் விஜய்க்கு பதில் கொடுத்துள்ளார். சமீபத்தில் தவெகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த கோவை வைஷ்ணவி, சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் மத்திய பாஜக அரசையும் தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார் தவெக தலைவர் விஜய். இந்நிலையில் அண்மையில் தவெகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த கோவை வைஷ்ணவி விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். கோவை வைஷ்ணவி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே தமிழ்நாட்டில் சாதி அடிப்படையிலான தரவுகளை பதிவு செய்து சமூக நீதி, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் நியாயமான இடஒதுக்கீடு இவை அனைத்துமே தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் வந்த திராவிட இயக்கத்தால் தான் நிகழ்ந்தது என குறிப்பிட்டார். தவெக தலைவர் விஜய் அவர்களே, சமூக நீதி வழங்க திமுக அரசுதான் அடித்தளம் போட்டது என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ளுங்கள். திமுக தலைவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டில் முதலமைச்சருமான ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களின் குரலாக ஒன்றிய அரசின் எதிர்ப்பு பேச்சுகளுக்கு நேராகவே பதிலளித்து வருகிறார். திமுக மக்கள் உரிமைக்காகவும் தமிழ்நாட்டின் நன்மைக்காகவும் முன்னின்று போராடும் திராவிட சக்தி. சமூக நீதி என்பது எங்களுக்கான டிஎன்ஏ என தெரிவித்துள்ளார். முன்னதாக விஜய் வெளியிட்டிருந்த அறிக்கையில், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது அனைத்து சமூக மக்களின் சமூக நீதிக்கான உரிமை முழக்கம். இந்த கோரிக்கையானது இந்திய ஒன்றியமெங்கும் வலுவடைந்த காரணத்தால் ஒன்றிய பாஜக அரசு இறங்கி வந்து நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என அறிவித்தது. இந்த கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதியை அடிப்படையாக கொண்டு கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பிரகடன முதல் மாநில மாநாட்டில் சமூக நீதிக்கான எங்களுடைய முழு முதல் கோரிக்கையாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது. இதை ஒன்றிய அரசு பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து வெறும் கண் துடைப்பு சாதிவாரி தலைக்கட்டு கணக்கெடுப்பாக நடத்தக்கூடாது. அனைத்து வகுப்பினருக்கும் இடஒதுக்கீடு மற்றும் உள்ஒதுக்கீடு முறையாக கிடைக்கும் பெறும் வகையில் நடத்த வேண்டும். இதற்கென்று அனைத்து சமூகத்தின் பிரதிநிதிகளும் உள்ளடக்கிய ஒரு பிரத்யேக ஆணையம் அல்லது குழு அமைக்க வேண்டும்.